இந்த மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற சிஓ, அவருக்கு உறுதுணையாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற டிஓஸ், பிஓஸ் உள்ளிட்ட கலந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய துறையில் சார்ந்திருக்கின்ற உயர் அலுவலர்கள் அனைவருக்கும் மற்றும் பல்வேறு பகுதிகளிலிருந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற எங்களது பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் முதலில் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். குறிப்பாக இது போன்ற அறிவு சார்ந்த நிகழ்ச்சியை மாண்புமிகு tamilnadu முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி நாம் இதை நடத்தி கொண்டிருக்கும் பொழுது இதை tamilnadu டில் உள்ள அனைத்து மக்களுக்கும் கொண்டு செல்கின்ற பணியில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்ற பத்திரிகை துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் எனது வணக்கங்கள். குறிப்பாக இங்கே நம்முடைய அறிவொளி சார் அவர்கள் உரையாற்றியதிலிருந்து நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஏன் எதற்கு என்று கேட்க வேண்டும் என்று சொன்ன சாக்ரடீஸ் வாழ்ந்த உலகம் இந்த உலகம். நம்மளது சாக்ரட்டிஸாக நம்மளுடைய ஈரோட்டு தந்தை பெரியார் எதற்கெடுத்தாலும் அவர் சொல்கின்ற ஒரே ஒரு விஷயம், நான் சொன்னாலும் நம்பாதே, யாராவது எழுதி வைத்து அதை படித்திருந்தாலும் நீ நம்பாதே, உன்னுடைய பொது அறிவுக்கு எது அது ஏற்கத்தக்கதாக இருக்கின்றதோ அதை மட்டும் நீ சுய பரிசோதனை செய்து கொண்டு அதை நம்ப வேண்டும் என்று சொன்னவர் தந்தை பெரியார் அவர்கள். ஆக அந்த வழியில்தான் பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் kalaignar, அதன் நீட்சியாக இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு tamilnadu டைய முதலமைச்சர் அவர்கள் எல்லோருக்கும் எல்லாம் என்பதை வெறும் வார்த்தைகளால் மட்டுமல்லாமல் ஒரு அறிவு சார்ந்த சமுதாயத்தை நாம் உருவாக்கிட வேண்டும் என்கின்ற அந்த இலக்கோடு இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கின்றார். ஆக அந்த விதத்தில்தான் இது போன்ற நிகழ்ச்சியை எங்கே நடத்தலாம் என்று நம்முடைய உயர் அதிகாரிகளாம் என்னிடம் கேட்ட பொழுது நான் சொன்ன முதல் மாவட்டமும் ஒரே மாவட்டமும் அது கடலூர் மாவட்டமாக இருக்க வேண்டும் என்று சொன்னதுதான். சொல்வதற்கு காரணம், கடல் பக்கத்துல இருக்குன்னு இப்ப ஐயப்பன் என்று சொன்னாரு. கடலை காற்றும் இங்கே ஒரு அறிவு கடலே இங்கே எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கின்றது என்று சொல்வதுதான் பொருத்தமாக இருக்கும். நாங்களும் இதை தொடர்ந்து நம்முடைய எம்ஆர் கண்ணனும் கணேசனும் அதை திறந்து வைத்த பிறகு ஒரு 2-3 மாணவர்கள் தங்களுடைய கண்டுபிடிப்புகளை மிக அழகாக இங்கே வந்து அதை எடுத்து சொன்னாங்க. எப்படிலாம் நாங்கள் வந்து செய்திருக்கிறோம், உதாரணத்துக்கு கிடைக்கக்கூடிய பொருளிலிருந்து நாம் எதை எதெல்லாம் நாம் செய்ய முடியும் என்கின்ற அளவிற்கு மிக அழகாக அதெல்லாம் இன்றைக்கு அதை செய்து காட்டினார்கள். உள்ளபடியே எனக்கு அது பெருமையாக இருந்தது. நான் கணேசனை கூட ரொம்ப எம்ஆர் கண்ணனும் கணேசன் சின்ன பிள்ளை மாதிரி அவங்க கிட்ட ஒரு குழந்தையாகவே மாறி அதை பற்றி விளக்கத்தை எங்களுக்கு சொல்லுங்க, நாங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கும் கூட அந்த குழந்தைகளும் மிக ஒரு தன்மை, ஒரு அறிவு சார்ந்த குழந்தைகள் எப்படி இருப்பார்கள் என்பதற்கு இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. அந்த குழந்தைங்க அவ்வளோ ஒரு தன்னம்பிக்கையோட, சார் இது இப்படிதான் சார் நடக்கும், ஒரு அமைச்சர்கிட்ட பேசுற மாதிரிலாம் பேசல. அந்த மாணவ செல்வங்கள் இது உங்களை காட்டும் எனக்கு கூடுதலாக தெரியும் என்கின்ற அந்த தன்னம்பிக்கை பெற்றிருக்கின்றது என்று சொன்னால் அதுக்கு முக்கிய காரணம் கல்விதான். ஆக அந்த கல்வியை வழங்கியிருக்கின்ற கடவுள்களாக இங்கே அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே மாதிரி குறிப்பாக ஒவ்வொரு இடத்துக்கும் நாங்கள் செல்லும் பொழுது, தென் மாவட்டங்களுக்கு குறிப்பாக செல்லும் பொழுது, இன்றைக்கு கல்வி வளர்ச்சிக்கு அதிகப்படியாக ஒரு முக்கியத்துவம் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஒரு கல்வி வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அது சிறுபான்மை சமுதாயம் இல்லை என்று சொன்னால் தென் மாவட்டத்தில் கல்வியே இல்லை என்பதை நான் கண்கூடாக நான் பார்த்திருக்கின்றேன். அதே விதத்தில் இன்றைக்கு நமக்கான இந்த இடத்தையும் வழங்கியிருக்கின்ற நம்முடைய அருட்தந்தை அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக அந்த விதத்தில் தான் இன்றைக்கு தொடர்ந்து நம்முடைய மாணவ செல்வங்கள் வகுப்பறையில் சொல்லித் தருகின்றது மட்டுமே ஒரு பாடம் அல்ல. வகுப்பறையை தாண்டி ஏன் ஒரு பிளே கிரவுண்டாக இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா அதுவும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கான ஒரு வாழ்வியலை சொல்லித்தரதான் செய்கிறது. ஆனால் அதே நேரத்தில் ஒரு அறிவு சார்ந்த நம்முடைய பிள்ளைகளை உருவாக்கும் பொழுது ஒரு இன்னோவேட்டிவாக அவுட் ஆஃப் the box நீங்க திங்க் பண்ணி அந்த பிள்ளைகள் கண்டுபிடிக்கின்ற கண்டுபிடிப்பு பார்க்கும்போது இங்கே வருகை தந்திருக்கின்ற டீச்சர்ஸ்க்கு நான் வைக்கின்ற வேண்டுகோள், இந்த பேட்டன் ரைட்ஸ் அப்படின்னா என்ன, இந்த காப்புரிமை, கண்டுபிடிப்பதற்கான காப்புரிமையை பெறுவது எப்படி, அதற்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்கிறது, அது எப்படியெல்லாம் அந்த வழிமுறைக்கு நாம் நம்மளை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு விழிப்புணர்வை வழங்க வேண்டிய அந்த கட்டாயம் உங்கள் ஒவ்வொருக்கும் இருக்கின்றது. சைனாக்காரன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷத்துக்கும் பல்லாயிரக்கணக்கான பேட்டன் ரைட்ஸ் அவன் எடுத்துக்கிட்டே இருக்கிறான். ஆனா இந்தியா என்று வரும்பொழுது ரொம்ப ஒரு வருஷத்துக்கு ரொம்ப குறுகிய ஒரு பேட்டன் ரைட்ஸ் தான் வாங்கிட்டேன்னா நமக்கு அந்த விழிப்புணர்வே இல்லை. ஆக இது போன்ற ஒரு சிறு சிறிய கண்டுபிடிப்புகள் வரும் பொழுது அதுக்கான பேட்டன் ரைட்ஸ் அதிகமாக பெறுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை அந்தந்த மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் எடுத்து சொன்னாலே போதும், அவங்களே உங்களுக்கு வந்து பல விதத்திலும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். ஆக அந்த விதத்திலும் ஏன்னா ஒரு அறிவு சார்ந்த சார்ந்து இன்னைக்கு நம்ம ஒரு கண்டுபிடிச்சோம்னா அதே சின்னதாக மாடிஃபை பண்ணி வெளிநாட்டுக்காரன் கண்டுபிடிச்சி திருப்பி நம்ம நாட்டுக்கே அதை அமைச்சு வைக்கிறான். நம்ம ஏற்கனவே நம்ம பிள்ளைங்க ஏதோ ஒரு கிராமத்துல இதை ஏற்கனவே கண்டுபிடிச்சு வச்சிருப்பாங்க, ஏன்னா அவங்களுக்கு தெரியாது. ஆக அதற்கான அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு ஆசிரியர்களாக இருக்கின்ற உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கின்றது. நான் இங்கே நம்மளுடைய அறிவொளி சார் வைக்கின்ற வேண்டுகோள் ஒன்றே ஒன்றுதான். இங்கே இருக்கிற இந்த மாணவ செல்வங்கள் ஒவ்வொரு கண்டுபிடிப்பையும் தயவு செய்து அதை வீடியோகிராஃப் பண்ணுங்க. அந்த பிள்ளைகள் அதை விளக்கம் சொல்வது, அது என்ன கண்டுபிடிச்சாங்க வீடியோகிராஃப் பண்ணி அதை நம்ம ஏற்கனவே மணற்கேணி அப்படிங்கிற ஒரு ஆப் மூலமாக பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி தர்றதுக்கு ஒரு ஆப் நம்ம வச்சிருக்கோம். அது மாதிரி தனியாக அறிவியல் சார்ந்த ஒரு ஆப்பை நம்மளே ஒரு மொபைல் ஆப்பை நம்ம உருவாக்கி எங்களுடைய பிள்ளைகள் என்னென்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கிற அந்த வீடியோவை அதை நம்ம அப்லோட் பண்ணோம்னா ஒட்டுமொத்த tamilnadu மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலகம் முழுவதும் ஒரு திராவிட மாடல் ஆட்சி tamilnadu டில் எப்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை பறைசாற்றுகின்ற விதமாக இருக்கும் என்கின்ற அந்த வேண்டுகோளையும் அவரிடம் வைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக அந்த விதத்தில் tamilnadu முழுவதும் வருகை தந்திருக்கின்ற நீங்கள், ஏன்னா நீங்க எவ்வளவு பாதுகாப்பாக வந்திருக்கீங்க, திரும்பி பாதுகாப்பாக எப்படி நீங்க ஊருக்கு செல்ல வேண்டும், உங்களுக்கு தேவையான வசதிகள் என்ன அப்படிங்கிறத ரெண்டு அமைச்சர்களும் என்கிட்ட மாறி மாறி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. உள்ளபடி அந்த கன்சர்னுக்கு, அந்த அக்கறைக்கு முதல் அவர்கள் ரெண்டு பேர்த்துக்குமே என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இது ஏதோ பள்ளிக்கல்வித்துறையோடைய நிகழ்ச்சி தானே என்று இல்லாமல் நாங்களும் ஸ்கூல்லேருந்து வந்த ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் தான். இன்னைக்கு அமைச்சராக இருக்கோம்னா எங்களுக்கும் ஒரு டீச்சர் எங்களை தலையில கொட்டி தான் இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அந்த உணர்வோடு தான் அவர்கள் பள்ளிக்கூடத்துக்கு வந்திருக்கிறார்கள். ஆக அந்த விதத்தில் இது அவர்களுடைய குடும்ப விழாவாகவும் இன்றைக்கு அதை பாவிக்கிறார்கள். அந்த அக்கறை என்னால் உணர முடிகின்றது. ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு மாணவ செல்வங்களை வளர்த்தெடுக்கின்ற பணியில் மாணவ செல்வங்களை வளர்த்தெடுக்கின்ற பணி என்று சொல்வதை காட்டிலும் ஒரு நல்ல சமுதாயத்தை வளர்த்தெடுக்கின்ற பணியில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.